அன்பிற்குரிய தோழமைகளே, வணக்கம். ஒருத்தன் கடற்கரை ஓரமாக போயிட்டு இருந்தான், பயந்து போயிட்டு இருந்தான். திடீர்னு கடவுளை கூப்பிட்டான். கடவுளே என் கூட வாங்க, எனக்கு பயமாக இருக்குன்னு சொன்னான். கடவுள் நான் கூட தான் இருக்கேன், வா போகலாம், பயமில்லாமல் போனார். அவன் சொன்னான், நீங்கள் என் கூட வருகின்றதை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு. கீழே கால் தடத்தை பார், இரண்டு இருக்கிறதா, ஒன்று உன்னுடையது, இன்னொன்று என்னுடையது அப்படின்னு சொன்னாராம். அவன் சந்தோஷமாக கூட போயிட்டே இருந்தான், பயமில்லாமல் போயிட்டே இருந்தான். வெகு தூரம் போன பிற்பாடு திடீர்னு கீழே பார்க்குறான், ஒரு கால் தடம் தான் இருந்தது. அவன் கத்த ஆரம்பிச்சிட்டான், கடவுளே எங்கே போயிட்டீங்க, என்னை விட்டுட்டு போயிட்டீங்களா, நான் பாவம் அப்படின்னு சொல்லி கத்துனான். கடவுள் சொன்னார், நான் உன் கூட தான் இருக்கேன் அப்படின்னார். உடனே அவன் சொன்னான், என்னுடைய கால் தடம் மாத்திரம்தானே இருக்குது, நீங்கள் எங்கே அப்படின்னு கேட்டான். கடவுள் சொன்னார், அது என்னுடைய கால் தடம், நீ என் தோள்களில் இருக்கிறாய் அப்படின்னு சொன்னாராம். வாழ்க்கையில் கடவுள் நம்ம கஷ்டப்படுற ஒவ்வொருத்தரையும் தன் தோள்களில் சுமக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். வாழ்க்கை சந்தோஷமாக அமையும், நம்புங்கள். உங்கள் வாழ்வு சிறக்கட்டும். வாழ்த்துக்கள், நன்றி. இது பொய்க்காத வானம்.